அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகரை பத்தின ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி தான் நான் share பண்ண போறேன். நேத்து நான் வந்து முருகருக்காக விளக்கேத்துறதுக்கு ஒரு பொருள் வந்து வாங்க போயிருந்தேன். அங்க வந்து எனக்கு முருகன் உணர்த்திய ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட share பண்ண போறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு தருணத்துல தோணி இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம மனசுல தோணும் போது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு சங்கடங்கள் மனசுல இருந்தாலும் கடவுள் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து நமக்கு எப்பவுமே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தோணி இருந்தா கண்டிப்பா வந்து comment ல வந்து தெரிவிங்க. நீங்க சொல்ற விஷயங்கள் வந்து மத்தவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உண்மைத்தன்மையும் அதே மாதிரி ஒரு நம்பகத்தன்மையும் கொடுக்கலாம். அதனாலதான் வந்து comment பண்ண சொல்றேன். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். முருகருக்கு செவ்வாய்க்கிழமைனாலே வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுவோம். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாக்குற எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி சனிக்கிழமை வந்து வாராகிக்கு நான் வந்து அபிஷேகம் பண்ணல. பஞ்சமி அன்னைக்கு நான் விளக்கு மட்டும் ஏத்தி தீபம் வந்து ஏத்தினேன். அதை வந்து நான் வீடியோ வந்து எடுக்கல. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமைனால வாராகி அம்பாளுக்கும் அதே மாதிரி முருகருக்கு, விநாயகருக்கு, ஸ்படிகலிங்கம் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அபிஷேகம் பண்ணிடலாம்னு சொல்லி எடுத்து வச்சிருந்தேன். என்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நான் சந்தோஷமா திருப்தியா வந்து அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். இன்னைக்கு நான் பண்ற அபிஷேகத்துல நான் இது வரைக்கும் இங்க பண்ணாத அபிஷேகம், இது வரைக்கும் நான் காட்டாத அபிஷேகம் ஒண்ணு காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாம அந்த அபிஷேகத்தோட முக்கிய பலனையும் வந்து நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா வந்து குழந்தை பேர் வேணுங்கிறவங்க இந்த அபிஷேக பொருளை நீங்க கோவிலுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா புத்திர பேர் வந்து கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நானும் அதை வாங்கி கொடுத்ததுல பயனடைஞ்ச ஒரு பக்தி தான். ஃபர்ஸ்ட் அபிஷேகம் திருமஞ்சனம். முருகருக்கு ஃபர்ஸ்ட் திருமஞ்சனத்துல அபிஷேகம் பண்ணிட்டேன். எல்லா இறைவனுக்குமே வந்து பாத்தீங்கன்னா திருமஞ்சனத்துல அபிஷேகம் பண்ணி கற்பூர தீப ஆராத்தி எல்லாமே காமிச்சாச்சு. அதே மாதிரி வேலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் வந்து பண்ணணும். நம்ம சிலை வந்து வீட்டுல வைக்கிறது பெருசு இல்லை, அதுக்கு வந்து நம்ம உயிர் கொடுக்கணும். நமக்கு வந்து அது நம்ம வந்து இறைவன் வந்து அதுல வந்து ஆவாகனம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு முறைப்படி நம்ம வந்து பூஜைகள் வந்து செஞ்சாதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதுல ஆவாகனம் செய்வாங்க. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஷோகேஸ்ல இருக்கிற அந்த ஒரு பொம்மை மாதிரிதான் நமக்கு வந்து இருக்குமே தவிர சிலைகளுக்கு நம்ம வந்து நல்லபடியா வந்து பூஜைகள் வந்து பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ரெண்டாவது அபிஷேகம் மஞ்சள். மங்களகரமான இந்த மஞ்சளை நம்ம அபிஷேகத்துக்கு கொடுக்கும்போது மங்களமான வாழ்வு கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. எதுவுமே நம்ம கிட்ட வந்து இல்லாட்டியும், நம்ம வீட்டுல தங்கமே இல்லாட்டியும் மஞ்சள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலே அதுவே வந்து தங்கத்துக்கு சமமானது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா சுமங்கலி பெண்களும் இருந்தாலும் சரி, கன்னி பெண்களா இருந்தாலும் சரி, மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிறது கிருமி நாசினி. அது மட்டும் இல்லாம நம்ம முகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேஜஸ் பொலிவு எல்லாமே வந்து ஏற்படும். அது வந்து இறைவனுக்கும் நம்ம அபிஷேகம் பண்ணும்போது இறைவனுடைய அந்த முகப்பொலிவு மட்டும் இல்லாம அவங்கக்குள்ள இருக்க அந்த ஆறா அந்த சக்தி எல்லாமே நம்ம வீட்டுல வந்து இறை சக்தி வந்து நிலைச்சிருக்க நமக்கு வந்து பெரும் உதவியா இருக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே வந்து செய்யறோம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குங்கும அபிஷேகம் வந்து varahi அம்மனுக்கு மட்டும் நான் செஞ்சிருந்தேன். ஏன்னா வந்து குங்குமம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கே உரியதுதான் முதல்ல சொல்லுவாங்க. அதனால அம்பாளுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா குங்கும அபிஷேகம்ங்கிறது செய்வாங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த குங்கும அபிஷேகத்தை நம்ம பாக்குறதுனாலயோ குங்கும அர்ச்சனை பண்றதுனாலயோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மங்களமான வாழ்வு கிடைக்கும், நமக்கு நீண்ட ஆயுளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம விபூதி அபிஷேகத்தை பத்தி சொல்லவே வேணாம். நமக்கு சிவனுக்கும் சரி, விநாயகருக்கும் சரி, நம்ம முருகருக்கும் சரி விபூதியால வந்து அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடந்து நமக்கு நல்லதே வந்து நடக்கும் அப்படிங்கிறதுலயும் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்த ஒரு முக்கியமான அபிஷேகத்தை பத்தி தான் நான் சொல்ல போறேன். இந்த அபிஷேகத்தை நீங்க செஞ்சிருப்பீங்க, ஆனா இதை பத்தின பயன்களும் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். இந்த அபிஷேகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து புத்திர பேருக்காக செய்யறது. புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அபிஷேகத்தை கண்டிப்பா வந்து பார்க்கணும். அதே மாதிரி இந்த அபிஷேக பொருளை நம்ம வாங்கி கொடுக்கணும். எவ்வளவுக்கு அளவு இந்த அபிஷேக பொருளை நீங்க வந்து வாங்கி கொடுக்குறீங்களோ இறைவனுக்கு, அந்த அளவுக்கு நமக்கு புத்திர பேர் கிடைக்கும். அது என்ன அபிஷேகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தயிர் தான். நமக்கு சுத்தமான வந்து பசுந்தயிர் கிடைக்குதா அப்படின்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த மாதிரி தயிர் கிடைக்குதோ அதை சுத்தபத்தமா எடுத்துட்டு போய் இறைவனுக்கு வந்து நீங்க அபிஷேகத்துக்கு வந்து கொடுங்க. இந்த தயிரால வந்து அபிஷேகம் பண்ணும்போது ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் ஒரு சிறப்பான பலன் இருக்க மாதிரி இந்த தயிர் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக பொருளா நம்ம கொடுக்கும்போது புத்திர பாக்கியம் நிச்சயமா நமக்கு வந்து கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. முருகனை நம்ம வேண்டதே வந்து பாத்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து புத்திர பேர் வேணும், ஆண் வாரிசு வேணும் இப்படின்னு நிறைய வேண்டுதல்களோட தான் வந்து முருகர் வழிபாடு செய்வாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அஹ் புத்திர பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த தயிர் அபிஷேகம்ங்கிறது கண்டிப்பா வந்து செய்யணும். தயிர் அபிஷேகத்துக்கு நீங்க வந்து அந்த பொருட்களை வந்து நீங்க அபிஷேக பொருள் வந்து வாங்கி கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ரொம்பவும் நல்லது. சீக்கிரமா உங்க வேண்டுதல் வந்து கை கூடுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. முருகப்பெருமான நல்லபடியா வேண்டிக்கோங்க. அவருடைய அருள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிச்சயமா உண்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடைசியா வந்து சந்தன அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். சம்பத்தை அருளும் இந்த சந்தன அபிஷேகத்தை நம்ம பாக்குறதும் நம்ம வந்து பண்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப வந்து நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை வாங்கும்போது எனக்கு முருகன் வந்து ஒரு ஒரு உணர்த்திய ஒரு விஷயத்த உங்ககிட்ட share பண்றேன் அப்படின்னு. அது என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து வெற்றிலை வந்து வாங்குறதுக்கு எப்பவும் ஒரு கடைக்கு போவேன். அந்த கடையில வந்து நேற்று கும்பலா இருந்தது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் எதுவுமே அவங்கள்ட்ட கேட்கல. சரி கும்பல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஓரமா நின்றுட்டு இருந்தேன். அந்த அக்கா வந்து பாத்தீங்கன்னா நான் போன உடனே ஆறு வெத்தலை மடிச்சு சாயப்பாக்கு வச்சு தனியா வந்து வச்சுட்டாங்க. நான் வந்து கேட்காமலே வந்து பாத்தீங்கன்னா நான் நின்றுட்டே இருந்தேன். பாப்பா உனக்கு தான் முதலே வச்சுட்டேன் எடுத்துக்கமா அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு நான் வந்து மனசுக்குள்ள சொல்லிட்டு அப்புறம் எங்க வீட்டுக்கார்ட்டையும் சொன்னேன், கேட்கவே இல்லைங்க, நான் போய் வெத்தலை தான், ஏன்னா அங்கே வெத்தலையும் வாங்குவேன், எலுமிச்சம்பழம் வாங்குவேன், மஞ்சள் வாங்குவேன், குங்குமம் வாங்குவேன், எல்லாமே வாங்குவேன். ஆனா போனோடனே வந்து வெத்தலை தான் வாங்க வந்திருக்கேன்னு கரெக்டா வந்து வெற்றிலை தீபத்துக்கு வந்து வாங்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வெற்றிலை வந்து கொடுத்துட்டாங்க. அப்பதான் என் மனசுல பட்டுச்சு, நம்ம வந்து அவ்வளவா பரிச்சயமே இல்லாத ஒருத்தங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவா நம்ம வந்து நம்ம மனசை பத்தி தெரிஞ்சுக்காத ஒருத்தங்க நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு தடவை போய் வெத்தலை தான் வாங்க போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க இதுக்காக தான் வந்திருக்காங்கன்னு சொல்லி கரெக்டா வந்து அந்த பொருளை வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. நம்ம கொடுக்குற அஞ்சு ரூபாய்க்கு அது வந்து கரெக்டா வந்து அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்ப நம்ம இறைவன்கிட்ட வந்து நம்ம அடிக்கடி போற ஒரு இடம், அந்த கடையில தான் அடிக்கடி நம்ம வாங்குறோங்கிறனால நமக்கு வந்து அவங்க கேட்காமலே நமக்கு செஞ்சுட்டாங்க, கொடுத்துட்டாங்க. அதே மாதிரிதான் நம்ம வந்து இறைவனுக்கு பூஜை பண்றதும் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். நம்ம வந்து கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம எல் எப்பவும் போல ரெகுலரா நம்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து வாரம் வாரம் வந்து நம்ம ஏத்திக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வெத்தலைக்காரங்களே வந்து பாத்தீங்கன்னா இந்த வெற்றிக்குரிய வெற்றிலேயே நமக்கு தானாவே கொடுத்தாங்க. ஒரு மனுஷங்களே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்தோஷப்படுத்துற அளவுக்கு செய்யும் போது, இறைவனுக்கு நம்ம செய்யும் போது அவங்க நமக்கு இறைவன் நமக்கு எப்படி திருப்பி நமக்கு தருவாங்கிறதுல எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்களுக்கும் இது வந்து கேட்கும் போது சந்தோஷமா இருந்திருக்கும். சில பேர் வந்து நல்லா முருக பக்தரா இருந்தா நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எதுவுமே கேட்க தேவையில்லை. ஒரு வெத்தலைக்காரங்களுக்கு அது வந்து கொடுக்கணும்னு தோணும் போது வெற்றிலை வெற்றியை தரக்கூடிய அந்த vetrivel முருகனுக்கு நமக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியாதா அப்படிங்கிறதான் என் மனசுல இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை உதித்த ஒரு மிகப்பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள் என் மனசுல தோன்றது தான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஆன்மீகம்னு நினைக்கிறேன். நான் இன்னும் வந்து இறைவனை வந்து நெருங்குறேன் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என் மனசுல வந்து தோணுது அப்படிங்கிறதான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முருகர் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து இப்ப அடிக்கடி வந்து உணர்த்திக்கிட்டு இருக்காரு. கனவுல தோன்றாரு, அதாவது வந்து ஏதாவது ஒரு சமிகை மூலமா எனக்கு வந்து அறிகுறி காட்டுறாரு. அப்படிங்கும்போது நம்ம கர்ம வினை கொஞ்சம் கொஞ்சமா குறையுதோ அப்படிங்கிற மாதிரி என் மனசுல தோணுது. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுபடியே நடக்கணும். நம்ம இறைவனை அதிகமா நினைக்கும் போது இறைவனோட சக்தியும் அந்த ஆற்றலும் வந்து நமக்கு கண்டிப்பா அந்த அருளும் அந்த நம்பிக்கையும் அந்த அன்பும் நமக்கு நிச்சயமா கிடைக்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த வெத்தலை கடைக்கார அக்காவை நினைச்சிட்டு தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வெற்றிலை தீபமே ஏத்துனேன். நம்ம கேட்காமலே அவங்க தரும்போது இறைவனும் நமக்கு நிச்சயமா நமக்கு எது நல்லது, எது சரியானது, எது வந்து கரெக்டா நம்ம கிட்ட கொடுத்தா நம்ம சந்தோஷமா இருப்போம் அப்படிங்கிறத வந்து இறைவனுக்கு தெரியும். நம்மளா எதுவும் கேட்க தேவையில்லை அப்படிங்கிறத நல்லபடியா ஆணித்தனமா உணர்ந்துட்டேன். இந்த சந்தோஷமான நாள்ல இந்த விஷயத்த உங்ககிட்ட share பண்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் தீபாராதனை எடுத்துக்கோங்க. அபிஷேகம் பார்த்துட்டீங்க. நான் சொன்ன மாதிரி புத்திர பாக்கியம் வேணுங்கிறவங்க கண்டிப்பா தயிரால வந்து அபிஷேகம் பண்ணுங்க. இறைவன்கிட்ட போய் எதுவுமே கேட்காதீங்க. நமக்கு சரியானதை இறைவன் கண்டிப்பா வந்து செய்வாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும், ஏதாவது ஒரு விஷயத்துல உங்க மனசுல சில நெருடல்கள் இருந்தா அதை வந்து நெருடல்கள் வந்து நீங்கிறதுக்கு ஏதாவது இந்த விஷயம் வந்து உங்களுக்கு பயன்பட்டிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்களுக்கு முருகனை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா அப்படிங்கிறத comment ல வந்து தெரிவிங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது எண்ணங்கள் தோன்றி இருந்தா கண்டிப்பா comment ல தெரிவிங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.